ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு வறுத்துக்கலாங்க. குக்கர் சூடாகிடுச்சு. பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதுக்கப்புறம் பருப்பு சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு வறுத்துக்கோங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப சிவப்பாக வர வேண்டாம். நல்லா கலந்து கொடுத்து வறுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பாசிப்பருப்பு வறுத்து சிறுகீரை சேர்த்து கடையில் செய்யறது பார்க்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவு போதும் பாருங்கள். இது கூட இப்போ நம்ம வந்து அரிசி கழுவி இருக்கோம் இல்லைங்களா, ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை பருப்பில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சாதா தண்ணி சேர்க்குறத விட இந்த அரிசி கழுவுன தண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே எடுக்கிற தண்ணியெல்லாம் சேர்த்துறாதீங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேக தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி. இது கூட தக்காளி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம் சிறிது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இது வெந்துடும் தக்காளி இருந்தாலும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி கட் பண்ணி விட்டு இது கரைஞ்சிரும் வெந்து. இப்போ இது கூடவே நம்ம வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம் சிறுகீரையை குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வந்து பருப்பு வேக வச்சு அப்புறம் கீரையை சேர்த்து வேக வைப்பீங்களா, இப்போ குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். சிறுகீரை பொறுத்த வரைக்கும் எதுவும் ஆகாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு கூடயே கீரையும் சேர்த்து கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. குக்கரில் சேர்த்து மூடி போட்டு ரெண்டே விசில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா வெந்ததுனால இது இப்படியே பண்ணாவே போதுமான அளவு கடைஞ்சிக்கும். பாருங்கள், இப்போ இப்படி இருக்குதுங்களா, கடைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள்.
நல்லா கரண்டிலேயே நல்லா கலந்து கொடுத்து கரைஞ்சிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து போதும்பாங்க. பாருங்கள் எப்படி மஞ்சிருச்சுன்னு. முருங்கைக்கீரை அந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது இல்லைங்களா? சிறுகீரை வந்து இது மாதிரி செய்யலாம், ஒன்றும் வித்தியாசம் வராது. இப்போ நம்ம வந்து கீரையை தாளிச்சிக்கலாம். கடுகு, மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் 2, 2 பூண்டு பல் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு கரண்டியில் ஆயில் சேர்த்து சூடாக்கிக்கலாம். அது கூடவே நல்லா சேர்த்துக்கலாம். கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட இப்போ தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா செவந்து வரட்டும். இதுலேயும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த ஆயில்லையே சேர்த்துக்குங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, வாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா செவந்து வரட்டும். அப்போ தான் நம்ம வடகம் தாளித்த மாதிரி இருக்கும். வடகம் இருந்தால் இந்த வேலையெல்லாம் இல்லை, அதை மட்டும் தாளித்து கொட்டிடலாம். இது கூட காஞ்ச மிளகா சேர்த்து பாருங்கள், நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கீரை கூட சேர்த்துக்கலாம். வடகம் தாளித்த மாதிரி இருக்கும். நல்லா கலந்து கொடுக்கலாம். காரம்லாம் இறங்குற அளவு. உப்பு சரியாக இருக்குது, தேவையான அளவு நல்லா கடைஞ்சி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி கீரை மஞ்சிருச்சிங்களா? சூப்பரான பாசிப்பருப்பு சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து வச்சிடலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சாதம், அது கூட ஒரு முட்டை, பாசிப்பருப்பு கடையல். Thank you to all. Bye, take care.